பிப்ரவரி 22 முதல் மார்ச் 10 வரை மாபெரும் மலிவு விற்பனை. சிறுவர் ஆடைகள் அனைத்தும் கிளியரன்ஸ் தள்ளுபடியில். புது டிசைன் லெஹங்கா, பிரைடல் சாரீஸ், மாப்பிள்ளை சூட்ஸ், வேஷ்டி செட் மற்றும் மேட்சிங் கலர் ஷர்ட் வேஷ்டி செட்ஸ் அனைத்தும் மிக மலிவு விலையில் உங்கள் கோபுரா ஞானத்தில். Rheinische Straße 54, 44137 Dortmund.
Em Tamil காட்சி ஊடகத்தை நீங்கள் உங்கள் கரங்களில் எடுத்திருக்கின்றீர்கள் என்பது எமக்கு புரிகின்றது. இப்பொழுது மிக அதிகமானவர்கள் Subscribe செய்து உங்களுடைய ஆதரவை எமக்கு வழங்கி வருகின்றீர்கள். அதற்காக மீண்டும் மீண்டும் எமது நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. Germany டோட்முண்டில் புதிய பிரமாண்டமான பல்பொருள் அங்காடி இணைவா மார்ச் 5 முதல் 8ஆம் தேதி வரை குதூகல திறப்பு விழா. இணைய வழியாக வர்த்தக சேவை புரிந்து வரும் இணைவா உங்களை நேரடியாகவும் வரவேற்க ஆரம்பமாகின்றது. இணைவா பல்பொருள் அங்காடி. Germany யில் அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலையை பார்ப்பதற்கும் உங்கள் இல்லங்களுக்கு தேவையான அத்தனை உணவுப் பொருட்களையும் மிக மலிவு விலையில் பெற்றுக் கொள்வதற்கும் வரவேற்கின்றார்கள் இணைவா பல்பொருள் அங்காடி, டோட்முண்ட். Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எந்த உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றிருக்கின்றது. இந்த தேர்தலில் எதிர்பார்க்கப்பட்டது போல தீவிர வலதுசாரிகளே வெற்றியீட்டியிருக்கின்றார்கள். அவர்களே ஆட்சி அமைக்கப் போகின்றார்கள். இது பற்றிய மேலதிக விவரங்களை எப்பொழுது Germany நாட்டில் இருந்து வழங்குகின்றார் Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Germany யில் இன்றைய தினம் பாராளுமன்றத்துக்கான தேர்தல் நடைபெற்றிருந்தது. அதாவது 23/2/2025 அன்று நடைபெற்ற தேர்தலில் தேர்தல் முடிவுகள் தற்பொழுது வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக Germany யில் வலதுசாரி கட்சிகள் இம்முறை தேர்தலில் அமோக வெற்றியை ஈட்டியிருக்கின்றன. குறிப்பாக எதிர்கட்சியான CDU/CSU கட்சிக்கு தற்பொழுது மக்கள் 28.6% வாக்குகளை அளித்திருக்கின்றார்கள். மேலும் அதிதீவிர வலதுசாரி கட்சியான AfD கட்சிக்கு 20.4% வாக்குகள் அளிக்கப்பட்டு தற்பொழுது அது எதிர்கட்சி என்ற ஸ்தானத்தை அடைந்திருக்கின்றது. குறிப்பாக இதுவரை காலமும் Germany யின் அதிபராக இருந்த ஓலாஃப் ஷோல்ஸ் அவருடைய கட்சியான SPD கட்சி படு தோல்வியை சந்தித்திருக்கின்றது. அதாவது இந்த கட்சிக்கு 16.3% வாக்குகள் அளிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலம் SPD கட்சியானது மக்களிடையே செல்வாக்கில்லாத ஒரு கட்சியான நிலைக்கு வந்திருக்கின்றது. குறிப்பாக கடந்த தேர்தலுடன் ஒப்பிடும் பொழுது இந்த கட்சிக்கு 9.2% வாக்குகள் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க பசுமை கட்சிக்கு மக்கள் மொத்தமாக 12.3% வாக்குகளை அளித்திருக்கின்றார்கள். கடந்த தேர்தலுடன் ஒப்பிடும் பொழுது இம்முறை நடைபெற்ற தேர்தலில் பசுமை கட்சியானது 3.1% வாக்குகளை இழந்திருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க FDP என்று சொல்லப்படுகின்ற லிபரல் டெமோக்ரஸி கட்சிக்கு 4.7% வாக்குகள் அளிக்கப்பட்ட நிலையில் இந்த கட்சியானது பாராளுமன்றத்தில் உட்புக முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. கடந்த வருடம் இந்த கட்சி கடந்த முறை நடைபெற்ற தேர்தலில் இந்த கட்சியானது அமோக வெற்றியை ஈட்டி ஆளும் கூட்டு கட்சியில் ஒரு அங்கத்துவ கட்சியாக மாறியிருந்தது. இம்முறை நடைபெற்ற தேர்தலில் இடதுசாரி கட்சிகளுக்கு கூடுதலான வாக்குகளை இளைஞர்கள் அளித்துள்ளார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக லிங்க்ஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த இடதுசாரி கட்சிக்கு 8.5% வாக்குகள் அளிக்கப்பட்ட நிலையில் இந்த கட்சிக்கு 62 ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. கடந்த முறை நடைபெற்ற தேர்தலுடன் ஒப்பிடும்பொழுது இந்த கட்சியானது 3.9% வாக்குகளை கூடுதலாக பெற்றிருக்கின்றது. குறிப்பாக புதிதாக அமைக்கப்பட்ட BSW என்ற கட்சிக்கு இம்முறை 5% வாக்குகள் அளிக்கப்பட்ட நிலையில் இந்த கட்சியானது பாராளுமன்றத்துக்கு உட்புகுந்திருக்கின்றது. இந்த கட்சிக்கு 34 பாராளுமன்ற உறுப்பினர் ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. இது இவ்வாறு இருக்க தற்பொழுது புதிதாக இந்த நாட்டினுடைய அதிபராக தெரிவு செய்யப்படுவார் என்று கருதப்படுகின்ற ஃபிரெடரிக் மேர்ஸ் அவர்கள் உலகளாவிய ரீதியில் வாழ்த்துக்கள் குவிந்த வண்ணம் இருக்கின்றன. குறிப்பாக பிரித்தானிய பிரதமர் ஸ்டார்மர் மற்றும் France நாட்டுடைய ஜனாதிபதி மக்ரோன் அவர்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்ததாக செய்திகள் தெரிவிக்கின்றன. Germany யில் வலதுசாரிகள் கூடுதலான வாக்குகளை பெற்றுள்ள நிலையில் அமெரிக்க அதிபர் இது சம்பந்தமான கருத்தை தெரிவித்ததாகவும் கூறியிருக்கின்றார். அதாவது தனது வாழ்த்துக்களை வலதுசாரி கட்சிகள் வென்றுள்ள நிலையில் இந்த வலதுசாரிகளுக்கு தனது வாழ்த்துக்களை அவர் தெரிவிப்பதாக கூறியதாக ஜெர்மன் பத்திரிகைகள் செய்திகள் தெரிவிக்கின்றன. இளைஞர்கள் கூடுதலாக இந்த எவ்விதமான அரசியல் நாட்டம் இல்லாத நிலையில் இம்முறை இடதுசாரி கட்சிகளுக்கு கூடுதலான வாக்கை அளித்து இந்த கட்சிகளை பாராளுமன்றத்துக்குள் உட்புக அனுமதி அளித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இது இவ்வாறு இருக்க Germany யின் புதிய ஆட்சியானது ஒரு கூட்டு ஆட்சியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. CDU கட்சிக்கு மொத்தமாக 209 ஆசனங்கள் கிடைத்துள்ள நிலையில் SPD கட்சிக்கு 119 ஆசனங்கள் கிடைத்துள்ள நிலையில் இந்த இரண்டு கட்சிகளும் கூட்டாக ஆட்சி செலுத்தால் அறுதி பெரும்பான்மையான 316 ஆசனங்களுக்கு மேல் இவர்களுக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் 358 ஆசனங்கள் கிடைக்கும் என்றும் இதனால் இந்த இரண்டு கட்சிகளும் கூட்டாட்சி அமைக்கலாம் என்று கருதப்படுகின்றது. பசுமை கட்சியுடன் பிரதான கட்சியான CDU கட்சி ஆட்சி அமைத்தால் 299 ஆசனங்கள் மட்டுமே உள்ள நிலையில் இவர்கள் அறுதி பெரும்பான்மையை பெற முடியாத சூழ்நிலை இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எஸ்பியினுடைய படு தோல்விக்கு தான் பொறுப்பேற்பதாக Germany யின் அதிபராக இருந்த ஓலாஃப் ஷோல்ஸ் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்.
டோட்முண்டில் ராஜமுத்திரை SK silks paradise. உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் SK silks paradise Dortmund.
Germany வூப்பெட்டால் நகரத்தில் இரண்டு பெரும் சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளன.
Germany இன் நோர்ட்ரைன் மாநிலத்தில் உள்ள வூப்பர்டால் நகரத்தில் இன்றைய தினம் இரண்டு பாரிய அசம்பாவிதங்கள் நடைபெற்றதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது வூப்பர்டால் நகரத்தில் ஓர் இடத்தில் பழைய குறிப்பாக முன்ஷர் சொல்லப்படுகின்ற நாணய குற்றிகள் சம்பந்தப்பட்ட ஒரு காட்சிப்படுத்தல் நடைபெற்றதாகவும், பின்னர் இந்த காட்சி படுத்தல் முடிவுற்ற நிலையில் இந்த பழைய நாணயங்களை கொள்ளையடிப்பதற்கு போலாந்து நாட்டினுடைய வாகனத்தினுடைய இலக்கத்தகடை கொண்ட வாகனத்தில் ஒரு முயற்சி மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதாவது ஒரு நபரானவர் இந்த பொருட்களை காட்சிப்படுத்தப்பட்ட பிற்பாடு தனது வாகனத்தில் ஏற்றிக்கொண்டிருந்த நிலையில் ஒரு களவு நடைபெற்றதாகவும் உடனடியாக போலீசாருக்கு தகவல் வழங்கிய நிலையில் போலீசார் இந்த சந்தேக நபருடன் குறிப்பாக இந்த வாகனத்தையும் கைப்பற்றுவதற்கு முயற்சி செய்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. பின்னர் உலங்கு வானூர்திகள் அழைக்கப்பட்டதாகவும் பின்னர் இந்த நிலையில் போலீசார் துப்பாக்கி பிரயோகம் ஒன்றை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது இவ்வாறு இருக்க போலீசார் சந்தேகிக்கப்படுகின்ற நபர்களாக 3 பேரை ஸ்தலத்தில் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மற்றொரு சம்பவம் ஒன்றும் வூப்பர்டால் நகரத்தில் பதிவாகியிருக்கின்றது. அதாவது 2 குற்றவியல் குழுக்களுக்கு இடையே பாரிய மோதல் ஒன்று நடைபெற்றதாகவும் இந்த 2 மோதல்களும் ஏற்கனவே இந்த 2 குழுக்களுக்கு இடையேயான பகமையின் காரணமாக ஏற்பட்டதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றார்கள்.
இனி உலகச் செய்திகள்.
அமெரிக்காவின் நியூயார்க்கில் இருந்து டெல்லி நோக்கி பயணித்த விமானம் ஒன்றினுள் குண்டுகள் மறைக்கப்பட்டுள்ளதாக தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்ற நிலையில் பலவந்தமான முறையில் இந்த விமானத்தை இத்தாலிய நாட்டு விமானப்படையினர் இத்தாலியனுடைய விமான நிலையம் ஒன்றில் தரையிறக்கியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது குறிப்பாக இந்த விமானத்தினுள் குண்டுகள் மறைத்து வைக்கப்பட்டதாக தகவல் வழங்கப்பட்ட நிலையில் இத்தாலிய நாட்டு விமானப்படையினர் உஷார் நிலை அடைந்து உடனடியாக இந்த நடவடிக்கையை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. பின்னர் போலீசார் மற்றும் விமானப்படையினர் கூட்டாக இந்த விமானத்தை சோதனையிட்ட பிற்பாடு எவ்வகையான வெடிமருந்துகளும் இந்த விமானத்தில் மறைத்து வைக்கப்படவில்லை என்ற முடிவு செய்யப்பட்ட பிற்பாடு தொடர்ந்து பிரயாணம் செய்வதற்கு அனுமதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக இந்த விமானமானது அமெரிக்கன் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான விமானம் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. உக்ரைன் மற்றும் ரஷ்யாவினுடைய நடைபெற்று வருகின்ற போரில் அமெரிக்காவானது சமாதானம் ஒன்றை ஏற்படுத்துவதற்கு கங்கணம் பற்றி நிற்கின்றது. அதாவது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் புட்டினுக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுத்துள்ள நிலையில் ஐரோப்பிய தலைவர்கள் திங்கட்கிழமை அன்று உக்ரைன் நாட்டு தலைநகரமான கியேவில் ஒரு மாநாடு ஒன்றை நடாத்துவதற்கு இருக்கின்றார்கள். இந்த நிலையில் உக்ரைன் நாட்டு அதிபர்களுடைய செயற்பாடு பற்றி பத்திரிகையாளர் ஒருவர் கேள்வி கேட்ட பொழுது, அதாவது நீங்கள் பதவி விலகுவீர்களா என்று கேள்வி கேட்ட பொழுது, உக்ரைன் நாடானது நாட்டோ அமைப்பில் சேருவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டால் தானாகவே இந்த பதவியிலிருந்து விலகுவேன் என்று அவர் கூறியிருக்கின்றார். எது எவ்வாறாக இருந்தாலும் ஐரோப்பாவானது இந்த சமாதான பேச்சுவார்த்தையில் தங்களது இடத்தை தக்க வைப்பதற்காக தற்பொழுது பாரிய பிரயத்தனங்களை மேற்கொண்டு வருகின்றது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதுன்னா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
பிப்ரவரி 22 முதல் மார்ச் 10 வரை மாபெரும் மலிவு விற்பனை. சிறுவர் ஆடைகள் அனைத்தும் கிளியரன்ஸ் தள்ளுபடியில். புது டிசைன் லெஹங்கா, பிரைடல் சாரீஸ், மாப்பிள்ளை சூட்ஸ், வேஷ்டி செட் மற்றும் மேட்சிங் கலர்ட் ஷர்ட் வேஷ்டி செட்ஸ் அனைத்தும் மிக மலிவு விலையில் உங்கள் கோபுரா ஞானத்தில். Rheinische Straße 54 44 137 Dortmund.